Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோழியை பற்றி வீடியோ போட்டு 3 மாதம் ஆகிடுச்சுல. அதுக்கான காரணம் ஆல்ரெடி அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக கோழியை பற்றி ஒரு வீடியோ போட்டப்போ ஸ்ட்ரைக் வந்துருச்சு. அதனால் என்னால் கோழியை பற்றி வீடியோ போட முடில. இப்போ அந்த ஸ்ட்ரைக் போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி மாதிரி கோழி பற்றின வீடியோ அப்பப்போ வந்துன்னே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வீடியோவாக இருந்தாலும் சரி, புறா வீடியோவாக இருந்தாலும் சரி, கண்டினியூவாக வரும். நான் கோழியை பற்றி ஒரு வீடியோ போட்டப்போ அந்த வீடியோக்கு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த வீடியோ இருக்காது, டெலீட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் 3 மாதத்துக்கு முன்னாடி கோழியை பற்றி போட்ட ஒரு 3 வீடியோ நானே டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த வீடியோவால் என்றைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரும். அதனால் அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை புதுசாக ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பார்க்குறவங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதனால் கோழிக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது, புறாக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் கோழியை பற்றின அப்டேட்டை நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலன்றனால கோழியால் வெயிலை தாங்க முடியல. அதனால் எல்லாம் டேங்கு கடியில் தான் இருக்காங்க. டேங்கு கடியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மண் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம நாட்டு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கார். இவர் நம்மக்கிட்ட எப்படி வந்தாங்கன்னு அப்போத்துலேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இவருக்கு இப்போ 2 வயசு ஆகுது. எல்லா விடையும் நான் இந்த நாட்டு சேவல் கூட தான் ஒன்றா அடைக்கிறேன். இவரும் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருப்பார். அப்புறம் நாட்டுக்கோழி இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் நாட்டுக்கோழி தான். அதே மாதிரி இந்த நாட்டு சேவலும் வந்து பார்த்திங்கன்னா எந்த கிராஸும் கிடையாது, பியூர் நாட்டு சேவல் தான். ஆனால் என்னன்னு தெரில, 7 மாதம் 8 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொண்டை பெருசாக வளர்ந்து சாஞ்சிருச்சு, காலில் முள் கூட வரல. இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு சேவலுக்கு நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இப்போ கூட ஒரு சில பிரச்சனை இருக்குது. நானும் மெடிசன்லாம் கொடுத்து அப்பப்போ ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். அது எதுவுமே பண்ணலன்னா இந்த நாட்டு சேவல் எப்பயோ இதாக இருக்கணும். எப்படியோ காப்பாற்றி வச்சுருக்கேன். 6 மாதத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட 2 நாட்டுக்கோழி இருந்துச்சுல்ல, அதில் ஒரு கோழிக்கும் இந்த நாட்டு சேவலுக்கும் வந்தது தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த நாட்டுக்கோழி. லாஸ்ட்டாக நம்மக்கிட்ட வந்த எல்லா விடையும் கொடுத்தாச்சு. இப்போ இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 விடை மட்டும்தான். அதில் 3 வந்து பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி, 1 வந்து நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியை மட்டும் கொடுக்காம வச்சுருக்கேன். மீதி 3 சண்டைக்கோழி இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழியும் 2 சேவலும் இருக்குது. 2 சேவல் விடையும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை மாதிரி, கோழி மட்டும் ஏக்குத்து. ஆனால் நான் போட்ட ப்ரீடு பார்த்தீங்கன்னா சேவல் பொட்டை மாதிரி, பொட்டை நாட்டுறங்கும். சம்மந்தமே இல்லாமல் எப்படி ஏக்குத்தில் வந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஏக்குத்தம் ஹைட்டாக இருக்கிற சேவல் விடையும் ஒரே பேட்சில் வந்தது. மொத்தம் 3 வந்துச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் சைஸில் இருக்கும் போதே பூனை பிடிச்சிச்சு. இன்னொன்று இருக்குல்ல சின்ன விடை, அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த பேட்சில் வந்த விடை. மொத்தம் 4 வந்துச்சு. 3 வந்து இறந்துருச்சு. இப்போ அதில் 1 மட்டும்தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி வந்தது தான் இந்த நாட்டுக்கோழி. இது கூட வந்து 7 வந்துச்சு. அதையும் எல்லாத்தையும் பூனை பிடிச்சிருச்சு.
இதை பற்றிலாம் நான் லாஸ்ட்டாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன் 6 மாதத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த 4 விடையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 மாதம் ஆகுது. நாட்டுக்கோழி மட்டும் இது எல்லாத்துக்கும் 10 நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்புறம் சின்னதாக இருக்கிற சேவல் விடைக்கும் பெருசாக இருக்கிற சேவல் விடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் டிஃப்ரெண்ட் வரும். பொட்டை மாதிரி சேவலுக்கும் நாட்டுரங்க பொட்டைக்கும் வந்த சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 28. அதில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த 3 மட்டும் நான் நிறுத்தி வச்சுக்கிட்டேன். நம்மக்கிட்ட மொத்தமாக வந்த சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 40. அதில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ நம்மக்கிட்ட 6 மட்டும்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு 3 காமிச்சிருப்பேன், மீதி 3 வந்து பார்த்திங்கன்னா இந்த விடைங்க தான். நம்மக்கிட்ட லாஸ்ட்டாக ப்ரீடுக்காக ஒரு கதிரியாக்கத்து சேவலும் பீலா பொட்டையும் வந்துச்சு. அதில் வந்த லைனு தான் இந்த 3 விடையும். 6 வந்துச்சு. 6ல் 1 தான் சேவல் விடை, மீதி 5மே வந்து பார்த்திங்கன்னா பொட்டை விடை. அதில் 3 வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடு கொடுத்தவங்களே 3 விடையை வாங்கிட்டு போயிட்டாங்க, ஒரு சேவலையும் 2 பொட்டையும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த 3 பொட்டை விடைங்க தான். முன்னாடி பார்த்தா அந்த 4 விடையும் இந்த 3 விடையும் ஒன்றா அடைக்க முடியாது. ஏன்னா இது 5 மாதம் விடைங்க, அது 6 மாதம் விடைங்க. ஒன்றா விட்டோன்னா என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் நான் ஒன்றா விடாமல் தனித்தனியாக விட்றேன். இந்த 3 விடையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 மாதம் தான் ஆகுது. இந்த நாட்டுரங்க பொட்டையை பற்றி நம்ம அப்புறமா பார்ப்போம். இந்த பட்டாவை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக வாங்கினேன், வாங்கி 1 மாதம் ஆகுது. இந்த பட்டா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மாதம் இருக்கும். இப்போ நம்ம இந்த நாட்டுரங்க பொட்டையை பற்றி பார்ப்போம். என்கிட்ட வந்து கரெக்டாக 1 வருஷம் ஆகிடுச்சு. ஆனால் இந்த பொட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வயசு இருக்கும். நான் எடுத்துகிட்டு வந்தப்போ என்கிட்ட 70 முட்டை கிட்ட வச்சுது. அதை பற்றின வீடியோ போட்டப்போ கிராஸு டோக்கலா என்னென்னமோ கமெண்ட் வந்துச்சு. ஆனால் இப்போ இந்த பொட்டைக்கு வந்த பிள்ளைங்களை பார்த்தீங்களா, முன்னாடி 3 விடைங்க பார்த்தீங்களா, அந்த 3 விடைங்க தான் இந்த நாட்டுரங்க பொட்டைக்கு வந்த பிள்ளைங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பொட்டை மாதிரி அது கரெக்டாக ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 16 இருக்கும். ஆனால் இந்த பொட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேஜாக தான், அது இறந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த பொட்டை வந்து தனியாக இருந்து நானும் சேவல் வாங்கி விடல. அதனால் நம்ம அண்ணன் வீட்டில் தான் கொடுத்து வச்சுருந்தேன். அவர்கிட்ட ஒரு 10 முட்டை வச்சு அவையும் உட்காந்துருச்சு. என்கிட்ட அவையும் உட்காரல, ஆனால் அவர்கிட்ட அவையும் உட்காந்துருச்சு. அதுக்கப்புறம் அவையும் தெளிஞ்சு திரும்ப முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. திருப்பி அவையும் உட்காந்துது, திரும்பியும் முட்டை வச்சுது. இப்போ அவையும் உட்காந்துருச்சு. அதாவது இந்த சேவலை நான் வாங்கினதுக்கப்புறம் அந்த பொட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக 10 முட்டை வச்சு அவையும் உட்காந்துருச்சு. என்கிட்ட வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா 70 முட்டை வச்சதுக்கப்புறம் தான் அவையும் உட்காந்துச்சு. டெய்லியும் வைக்காது, 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தான் வைக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கரெக்டாக 10 முட்டை வச்சதுக்கப்புறம் அவையும் உட்காந்துருது. இந்த சேவலை நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பொட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ இந்த பொட்டை அவியத்தில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சேவல் மிதித்து பொட்டை முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. 10 முட்டை வச்சு அவையும் உட்காந்துருச்சு. ஆனால் நான் அவியத்தில் முட்டையை வைக்கலை, வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இது பட்டா தான், மிதித்தாலும் முட்டையில் கரு கூடாது. சில டைமில் கரு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பட்டா வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது 8 மாதம் தான் இருக்கும். அதனால தான் அவியத்தில் முட்டையை வைக்கலை.
நீங்கள் முன்னாடி பார்த்தா அந்த 3 வேடையும் இந்த நாட்டுரங்க பொட்டைக்கு வந்ததுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமான்னு எனக்கு தெரில. ஆனால் இதான் உண்மை. அந்த வெடை பொட்டை இருக்குல்ல, அதான் யாக்குத்தில் வந்திருக்க, சம்மந்தமே இல்லாமல் வந்துச்சு. ஆனால் அந்த பொட்டையை பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுரங்க பொட்டையோட நல்லா ஹைட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரேஜா தான். சேவல் ரங்கு பார்த்தீங்கன்னா பீலா. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒயிட் லேக் சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதம் ஆகிடுச்சு. இந்த சேவல் நம்மக்கிட்ட வந்தப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வந்தப்போ நம்மளை பார்த்து நல்லா பயந்துட்டு இருந்தார். இப்போ நல்லா நம்மக்கிட்ட பழகிட்டார். ஆனால் இவரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோழியும் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இவரை லாஸ்ட்டாக மேய்க்க விடுவேன். இவர் எந்த கோழி கூடயும் சேர மாட்டார். யாரை பார்த்தாலும் பயந்து ஓடுருவார். அதனாலே இவரை வந்து லாஸ்ட்டாக தான் மேய்க்க விடுவேன். ஆனால் ஆளை பார்த்தா பயங்கரமாக கொத்துவார், துரத்தி துரத்தி கொத்துவார். ஒயிட் லேக் சேவல்னாலே தானே. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 3 சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட லாஸ்ட்டாக பொரிஞ்சுது. இன்குபேட்டரில் தான் பொரித்தேன். இதை பற்றி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், ஃபுல் வீடியோ கூட போட்டிருந்தேன். மொத்தம் 8 வந்துச்சு, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இந்த 3 மட்டும் வச்சுக்கிறேன். இந்த நாட்டுக்கோழி குஞ்சு இருக்குல்ல, இது நம்ம நாட்டு சேவலுக்கும் வந்தது தான். கோழி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டுரங்க பொட்டை அது கிராஸ் ஆகி வந்துருச்சு. அப்புறம் இந்த 2 சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கோழி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க முட்டை கொடுத்தாங்க. பொரிச்சு 2 மட்டும் வச்சுக்கின்னு மீதியெல்லாம் கொடுத்துட்டேன். இந்த 3 சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 மாதம் தான் ஆகுது. ஆனால் பார்க்கும்போது 3 மாதம் மாதிரியே தெரியும். இந்த 3 சிக்கும் நம்மக்கிட்ட கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் நான் கொடுத்துருவேன். இப்போ பார்க்க போகிற இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மாதம் தான் ஆகுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 சிக்கு, அதுக்கப்புறம் பொரிஞ்சுது. இதை பற்றி நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்க மாட்டேன், ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் போட்டிருப்பேன். மொத்தம் 10 பொரிஞ்சுது, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இந்த ஒரு கோழி குஞ்சை மட்டும் வச்சுக்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொந்தா கோழி குஞ்சு. முன்னாடி 2 கோழி குஞ்சு பார்த்தீங்களா கருப்பு கலரு, அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கோழி குஞ்சு. இந்த கோழி குஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் கொடுத்துருவேன். சரி ஓகே, கோழியை பற்றி அப்டேட்டாக நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக ஃபுல் வீடியோ வந்துன்னே இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.